தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து அதிகமா இருக்கு, நிறைய குற்றங்கள் நடக்கு, குற்றவாளிகள் வந்து பெருத்து கொண்டே போறாங்க அப்படிங்கிற ஒரு அசாதாரண அசாதாரணமான சூழ்நிலை வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால நிறைய விஷயங்களுக்கு யாருமே எங்க முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் யாருமே நாங்க வந்து பேசல. அதாவது சிறைக்கு போகட்டும், அதாவது எப்படின்னா தவறு செஞ்சவங்க சிறைக்கு போகட்டும் அப்படிங்கிற மனநிலையில தான் நாங்க வந்து சமீப காலமா எதுக்குமே நாங்க குரல் கொடுக்கல. ஆனா தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீது என்கவுண்டர் நடந்து கொண்டிருக்கிறது, கை கால் உடைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது, மனித மனித உரிமை மீறல் நடக்கு அப்படிங்கும் போது சமுதாய அமைப்பு வச்சு இந்த சமுதாய மக்களுடைய மேன்மைக்கு வந்து கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நாங்க பாடுபடுறோம், அதுல மாற்றுக்கிறது இல்லை. இது போன்ற மனித உரிமை மீறல்கள் எந்த சாதியில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறேன். திருச்சியில துரை என்பவரை, ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க. இந்த என்கவுண்டர் போலி என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எங்களுடைய மக்கள் கூறுகிறாங்க. ஏன்னா இந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட துரை அவர்கள் மீது வந்து ஐம்பத்தேழு வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பத்திரிகைகளிலும் நீங்க சொல்லியும் காவல்துறை தகவல் கொடுத்திருக்காங்க. அதை பார்த்து அந்த ஐம்பத்தி ஏழு வழக்குல ஒரு வழக்குல கூட தண்டனை வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா காவல்துறை அந்த ஐம்பத்தி ஏழு வழக்கை எதுக்கு நீங்க வந்து வழக்கு பதிவு பண்றீங்க? எல்லாரும் யாரெல்லாம் என்கவுண்டர் பண்றீங்களோ அவர்கள் மீதெல்லாம் ஐம்பது வழக்கு இருக்கு, நூறு வழக்கு இருக்குன்னு சொல்லி அப்படியே பிரேக்க நியூஸ் போடுறீங்க. ஏன் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல? அப்ப தண்டனை வாங்கி கொடுக்க உங்களால முடியல. சாட்ச சாட்சிக்கு பாதுகாப்பு கொடுத்து சாட்சியை நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுத்திருந்தீங்கன்னா இது போன்று உங்கள் மீது வந்து பப்ளிக்கு விமர்சனம் வருமா? இது போன்ற மனித உரிமை மீறல் வந்து நீங்க ஈடுபடணுமா? இது அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரு கருத்து. குற்றவாளின்னு சொல்லி கோர்ட்டே தீர்ப்பு வந்து கொடுக்கல, மாதிரி எப்படி நீங்க குற்றவாளின்னு சொல்லி சொல்றீங்க? இது எங்களுக்கு ஒரு கேள்வியாவே தொடர்ந்து இருக்கு. எங்க சமூகத்தை சுட்டதுனால சொல்ல, துப்பாக்கி வந்து எப்பவுமே தேவமர பக்கம் தான் திருப்புதியே, அது நல்லா தெரியும் எங்களுக்கு. இருந்தாலும் எந்த சாதியை சேர்ந்தவங்களும் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க சிறையில் அடைங்க, விட அவங்க சிறையில் அடைங்க. சிறையில் அடைச்சா நீங்க சிறையில் அடைச்சாங்கன்னா அவங்க திருந்திடுவாங்க, வெளியே விடாதீங்க. தப்பு பண்ணாங்கன்னு தெரியுது இல்ல, ஏன் வெளியே விடுதீங்க? இந்த துரை அவர்கள் மீது கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கடைசி மாதத்துல என்கவுண்டர் எப்படின்னா காலில் ஷூட் பண்ணிருக்காங்க, துப்பாக்கியால காலில் ஷூட் பண்ணிருக்காங்க. அவரால் நடக்கவே முடியாதான், அவரால் நடக்கவே முடியாதான், நடந்து எங்கேயும் போக முடியாதான். அப்பேர் அப்பேற்பட்ட ஒரு ஊனமற்ற நபர் எப்படி உங்களை தாக்கிட்டு ஓடினாரு? அதுக்கு அது எங்களுக்கு சந்தேகம். இது எப்படின்னா இந்த என்கவுண்டர் போலி என்கவுண்டர் எங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா இதுதான் சந்தேகம் வருது. கால் ஊனமற்றவர் காலில் சுட்டுட்டிய நடக்க முடியாம இருக்காரு, மாதிரி எப்படி உங்களை தாக்கிட்டு அவர் ஓடினாரு? அது ஒரு கேள்வி. தென் மாவட்டத்திலிருந்து வந்தவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க, அடைக்கலம் கொடுத்தாருன்னு சொல்லி தகவல் கொடுக்க, அப்ப அடைக்கலம் கொடுத்தாருன்னு சொல்லி தெரியுது, கொலை குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் ஏன் அவரை நீங்க ரிமாண்ட் பண்ணல, ஏன் ஜெயில அடைக்கல? இது ரெண்டாவது கேள்வி.
தலைமறைவு குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, தலைமறைவு குற்றவாளி அப்படின்னு சொல்லுவீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த வழக்கு சம்பந்தமா உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனுவோட நம்பரு பத்து நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த வழக்கு இன்னைக்கு தான் ஐம்பத்தெட்டாவது ஐட்டமா வந்திருக்கு கோர்ட்ல, மதுரை உயர்நீதிமன்றத்துல. எப்படி அவர் கோர்ட்ல வந்து மனு தாக்கல் பண்ணாரு? அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் இந்த என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. முத்தையன் நினைக்கிறேன், நான் வந்து செய்தித்தாள்கள்ல பார்த்தேன். ஆலங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில இந்த துரை அவர்களுக்கு வந்து எந்த ஒரு வழக்கும் இல்லை. எப்படி வந்து அந்த முத்தையன் வந்து ஷூட் பண்ணாரு? இது எல்லாம் வச்சு எங்களுக்கு வந்து இந்த என்கவுண்டர் போலி என்கவுண்டர் இருக்குங்கிற சந்தேகம் இருக்கு. நீதிமன்றம் மூலமா நீதியரசர் தான் இதுக்கு வந்து விசாரணை நடத்தணும், முறையா இதை வந்து விசாரணைப்படுத்தணும், விசாரணை நடத்தணும். எந்த அளவுக்கு எந்த இடத்துல இருந்து ஷூட் பண்ணாங்க, எவ்வளவு தூரத்துல ஷூட் பண்ணாங்க, இதெல்லாம் இது வந்து உச்ச நீதிமன்றத்தோட அந்த உத்தரவே மீறி இருக்காங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, இது போன்ற போலி என்கவுண்டர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணணும் காவல்துறை மீது அப்படின்னு சொல்லி. இது போலி என்கவுண்டர் மாதிரி தான் இருக்கு. தொடர்ந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களை நீங்க வந்து நீங்க வந்து சுட்டு நீங்க வந்து நீங்க வந்து சுட்டு கொல்றீங்க. இது வந்து என்னன்னா எங்களுக்கு வந்து அதாவது எப்படின்னா எங்க சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, எங்க சமூகத்திலே அமைச்சர்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ரெண்டு கட்சியிலுமே இருக்காங்க, அதிமுக தான் திமுக இருக்காங்க. ஆனா யாரும் எங்களுக்காக குரல் கொடுக்க போறது இல்ல. அதுல மாற்றுக்கருத்து இல்ல, குரல் கொடுக்க மாட்டாங்க. இது ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமை மீறல், இதுக்கு குரல் கொடுக்கலாம். இதே வன்னியர் சமூகத்துல கூட எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அந்த அமைச்சரை ஒதுக்கியிருக்காங்க. அந்த சமூக மக்களுடைய கோரிக்கை என்ன ஏது, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னன்னு பாக்குறதுக்கு. ஆனா எங்களுக்கு அப்படி யாரையும் நியமிக்கலையே. எங்களுக்கு யாருமே இவங்க சப்போர்ட் பண்ண இருக்காங்களே, எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற மாட்டாங்களே, எங்க மக்களுடைய அடிப்படை கோரிக்கை என்னன்னு கூட கேட்க வந்து கேட்டு சொல்ல ஆள் இல்லையே. அப்ப இது போன்ற நான் என்ன கேட்கணும்னா, எந்த சாதியா இருந்தாலும் நீங்க வந்து துப்பாக்கி வந்து நீங்க வந்து ஒருத்தர் தப்பு பண்ணனா, ஒருத்தர் கொலை செஞ்சா அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, கொலை செஞ்சான்னு தெரியுதுல்ல, அப்ப சாட்சி சரி ஏன் ஜெயில இருந்து வெளியே விடுதியே, உள்ளே வச்சிருக்கணுமா வேண்டாமா? அப்ப தவறு யார் பண்ணா சொல்லுங்க. சமூக வலைதளங்கள்ல போறா அவர் ஆம்ஸ்ட்ராங் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் சமூக வந்து அவரை கொலை பண்ணிட்டாங்க, அதனால தெற்க ஃபுல்லா இப்படி நடக்கு, எல்லாம் காவல்துறை தமிழ்நாடு பூரா. இதே வந்து எத்தனை நாளைக்கு தான் நீங்க வந்து கதை சொல்லுவீங்க? ஒரு அவங்க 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 ஒரு சமூகத்துக்குள்ளேயே நடந்த மோதல் யாரை திருப்திப்படுத்துறதுக்காண்டி தேவமார சுடுறீங்கன்னு தான் எங்களுக்கு கேள்வி, வேற எதுவுமே இல்லை. யாரை திருப்திப்படுத்த போறீங்க? அதனால இது போன்ற போலி என்கவுண்டர்கள் வந்து தடுத்து நிறுத்தப்படணும். குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்குறான், அவன் வந்து இந்த மாதிரி அதாவது எப்படின்னா குற்றம் செய்யறான் அப்படின்னு சொன்னா சிறையில அடைச்சி காவல்துறைக்கு அப்ப நீங்க வந்து எப்படின்னா உங்களுக்கு சரியா பயிற்சி இல்லை, தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பயிற்சி இல்லை, எடுத்த உடனே ஃபைலை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் நீதிமன்றம் தண்டனை வாங்கி கொடுக்கணும். அப்ப நீதிமன்றம் தமிழகத்துல எதுக்கு, இந்தியாவில எதுக்கு நீதிமன்றம் எதுக்கு, நீதி அரசர்கள் எதுக்கு? அப்ப அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கல. அதனால இந்த என்கவுண்டர் பொறுத்தளவுல இது போலியான என்கவுண்டர் என்பது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. அதனால மாண்புமிகு உயர் நீதிமன்றம் முறையான விசாரணை நடத்தி இதை மனித உரிமை வந்து கழகம் வந்து இது விசாரணை நடத்தி இதை வந்து இது போன்ற என்கவுண்டர்கள் தடுத்து நிறுத்தணும். இது இது வந்து போலியான என்கவுண்டர் அப்படிங்கிற தெரிய வந்துச்சுன்னா காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும். இதனோட அந்த பையன் இவரோட வெள்ளச்சாமின்னு சொல்லி இந்த துரை அவர்களுடைய அக்கா பையன் வந்து இவரோட இருந்திருக்காரு, அவரையும் கைது பண்ணிருக்காங்க. அவர் மீது எந்த குற்ற வழக்குகளும் கிடையாது.
ஆனா அவரை வந்து இப்போ துப்பாக்குடிங்கிற ஒரு காவல் நிலையத்துல ஏதோ துப்பாக்கி கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணதா கேள்விப்பட்டேன். தென் மாவட்டம் முழுவதும் சொல்றேன், அனைத்து மக்களுக்குமே சொல்றேன், அதிகாரிகளுக்கு சொல்றேன், பல்வேறு குற்றம் செய்யாத இளைஞர்கள்லாம் அடுத்து அடுத்து வழக்குகளை பதிவு பண்ணி பதிவு பண்ணி அவங்களை ரவுடியாக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்களே தவிர ரவுடிசத்தை குறைக்கணும், குற்றவாளிகளை குறைக்கணுங்கிற எண்ணம் இல்லை. காவல்துறை வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு தவறு ஒரு தவறு பண்ணிட்டாலும் அவனை ஹெச்எஸ் லிஸ்ட்ல ஒன் டன் ஒன் ஒன் கொண்டு அவனை திருந்த விடாம அடுத்தடுத்து கொண்டு வர மாதிரி தான் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அனைத்து சமூகத்துக்கும் இதுதான் நடக்கு. அதுல மாற்றத்துல எங்க சமூகத்தை மட்டும் இல்ல, தேவர், தேவேந்திரன், நாடாரு, கோனாரு, இப்படி எல்லா சாதியிலுமே சாதி இளைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க. அதுல மாட்டு கருத்தே இல்லாதனால எந்த சாதியில எந்த இளைஞர் தப்பு பண்ணாலும் அவங்களை ரிமாண்ட் பண்ணி சிறையை விட்டு வெளியே விடாங்க. கொலை குற்றவாளியை சிறையில வச்சே தண்டனை வாங்கி கொடுங்க. இது போன்று நீங்க வந்து ஒரு லட்சமா செயல்படுறது. இந்த தொடர்ந்து எங்க முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து வந்து படுகொலை செய்யப்பட்டு வராங்க காவல்துறையால. ஏற்கனவே திரு மு க ஸ்டாலின் அவர்களே காங்கிரஸ் ஆட்சியில எங்க சமூகத்தை சேர்ந்த அஞ்சு பேரை கீழே உள்ள கண்ணை கட்டி சுட்டாங்க. அதுக்கு தான் தமிழகத்துல காங்கிரஸ் கட்சி இன்னும் ஆட்சிக்கு வர முடியாம போயிட்டு நீங்க வந்து தொடர்ந்து எங்களை நாங்க வந்து எடப்பாடி எதிர்ப்புல முழுமையா இருக்கோம். எடப்பாடி ஆட்சிக்கே வரக்கூடாது, எடப்பாடி வந்து வந்து இனிமேல் ஆட்சி பொறுப்புல ஏறக்கூடாதுன்னு நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம். எடப்பாடிக்கு எதிராக தான் நாங்க இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? ஆனா நீங்க உங்க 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 ஆட்சிக்கு எதிராக எங்களை போராட வச்சுறாங்க திரு மு க ஸ்டாலின் அவர்களே. நீங்க வந்து வந்து காவல்துறைக்கு நான் சொல்ல முடியலன்னா குற்றவாளிகள் இல்ல வழக்கு உள்ளவங்க அப்படின்னு சொன்னா எத்தனை மந்திரிக்கு வழக்கு இருக்கு, எத்தனை எம்எல்ஏக்கு வழக்கு இருக்கு, அதெல்லாம் நீங்க எடுத்து பாருங்களேன். இப்ப காங்கிரஸ் கட்சியோட தலைவருக்கு பத்தி ஒரு லிஸ்ட் வந்துச்சு பார்த்தேன், அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. எவ்வளவு வழக்குகள் இருக்கு பாருங்க, குண்டாசுல போயிட்டு வந்திருக்காரு. இப்படி வந்து அப்ப அவங்களுக்கு மட்டும் one not one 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 எல்லாம் கிடையாதா? காவல்துறையில எத்தனை பேர் தப்பு பண்ணிருக்காங்க, காவல்துறை எத்தனை பேர் போக்சோ சட்டத்தெல்லாம் கைது வந்து கைதாயிருக்காங்க. அப்ப இதெல்லாம் நினைக்கும் பொழுது மனசுக்கு மிகவும் வேதனையா இருக்கு. இதே திருச்சியில ஆடு களவாணி போயிடுவோம், ஆட்டை களவாங்க வந்தவன் ஒரு சப் இன்ஸ்பெக்டரை கொலை செஞ்சான், வெட்டி கொண்டான் பாத்துக்கோங்க. ஆனா அந்த குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணல, அந்த குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணல. ஏன் ஒரு பட்சமா இப்படி நடக்கிறீங்கன்னா எங்களுக்கு வருத்தம். குற்றவாளிகள் கடுமையான முறையில இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்க விட வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா நீதிமன்றம் மூலமாக ஒடுக்கப்பட வேண்டும். சிறையில் அவங்களை வந்து அடைச்சி சிறையை விட்டு வெளியே விடக்கூடாது. தப்பு பண்ணிட்டாலும் அவங்களை சிறையில வைங்க, சாட்சியை நிப்பாட்டுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். அதனால மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உடனடியாக இது போன்ற வந்து மனித உரிமை மீறல்களை நீங்க தடுத்து வந்து நிறுத்துங்க, தடுத்து நிறுத்துங்க. இது வந்து தொடர் வந்து தொடருமானால் தென் தமிழகத்தில் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் மக்களை ஒன்று திரட்டி போராடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. உங்க ஆட்சிக்கு எதிராக போராட வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கறத எங்களுடைய எண்ணம். எங்களுக்கு எங்களுக்கு துரோகம் செஞ்ச எங்க எங்களோட சமுதாயத்தை அழிச்ச எங்க சமுதாயத்துக்கு அரசியல் வாழ்வு இல்லாம பண்ண எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் நாங்க ஏற்றுக்கிட்டு இருக்கோம். உங்களை எதிர்த்து போராட அளவுக்கு வச்சுறாங்க. குற்றவாளிகள் என்று கருதப்பட்டால் சிறையில் அடைங்க, சிறையில வைங்க. நாங்க வந்து அவங்களை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ண எந்த குரலும் கொடுக்க மாட்டோம். நீங்க சுட போய் தான் கேட்கறோம். இப்படிதான் உங்களுக்கு நீங்க மனித உரிமை மீறல, நீங்க சட்டப்படி வந்து நீங்க செய்யாம நீங்க சட்டத்தை மீற போய் தான் நாங்க இப்ப குரல் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கோம். அதனால எங்களுக்கு பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக, ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக அவங்களுடைய மன நிலையை அறிந்து நான் இந்த நான் இந்த நான் இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். ஒரு கோரிக்கையை முதல்வருக்கு வைக்கிறேன். குற்றவாளிகள் என்று கருதப்பட்டால் சிறையில் அடைங்கள்.